அனைவருக்கும் வணக்கம். இரும்பு காலத்தில் தமிழகம் எப்படி இருந்தது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இரும்பை பயன்படுத்தி ஆயுதங்கள் மற்றும் கருவிகளை வடிவமைக்கும் முறையை மனிதர்கள் இரும்பு காலத்தின் போது தொடங்கினர். பல நூறு இடங்களில் காணப்படும் பெருங்கற்களாலான இடுகாடுகளை கொண்டு தீபகற்ப இந்தியாவில் இரும்பு கால கலாச்சாரம் இருந்ததை அறிய முடிகிறது. இடுகாடு நினைவுச் சின்னங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வு மற்றும் அவற்றின் வகைகளை கொண்டு வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கு இரும்பு கால குடியேற்றங்கள் பரவியதாக தெரிகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆதிச்சநல்லூர் மற்றும் இந்தியாவின் வடக்கு பகுதியில் நடைபெற்ற அகழ்வாய்வுகளை ஒப்பிடும்போது பெருங்கற்களாலான குடியேற்றங்கள் தெற்கு நோக்கி இடம்பெயர்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்தன. சுமார் கிமு 1000வது ஆண்டை சேர்ந்த பெருங்கற்களாலான புதைக்கல இடுகாடுகள் இருந்ததற்கான தெளிவான முற்கால ஆதாரங்கள் இடுகாடுகள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 24 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஆதிச்சநல்லூர் என்ற இடத்தில் இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் தொல்பொருள் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் பூமியிலிருந்து 157 புதைக்கலங்களை அகழ்ந்தெடுத்தனர். அவற்றில் 15 களங்களில் மனிதனின் மண்டையோடு, எலும்புக்கூடுகள் மற்றும் எலும்புகள், உமி, அரிசி, தானியங்கள், கருகிய அரிசி மற்றும் புதிய கற்கால கோடாரி கருவி ஆகியவற்றை கொண்டிருந்தன. கண்டெடுக்கப்பட்டுள்ள புதைக்கலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் 2800 ஆண்டுகளுக்கு முந்தைய புதிய கற்காலத்தின் தமிழ் பிராமி வரி வடிவத்தை ஒத்திருப்பதாக இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் தொல்பொருள் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து அகழ்வாய்வு சோதனைகளை மேற்கொள்வதற்கான தொல்லியல் களமாக ஆதிச்சநல்லூர் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பொதுவான காலத்திற்கு முந்தைய தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம் பற்றிய குறிப்புகள் கிமு 300 ஆண்டை சேர்ந்த அசோகரின் சாசனத்திலும் கிமு 150 ஆண்டை சேர்ந்த கதிகும்பா கல்வெட்டிலும் ஓரளவு கண்டறியப்பட்டுள்ளது. மிக பழைய வட்டெழுத்து ரீதியான சான்றில் தமிழ்நாட்டில் இருந்த ஆட்சி பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. அதில் பாண்டிய நாட்டிலிருந்து களப்பிரர்களை வெளியேற்றிய பாண்டிய அரசன் கடுங்கோன் என்பவனை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஆதாரம் முதன் முதலில் நீலகண்ட சாஸ்திரி எழுதிய தென்னிந்தியாவின் வரலாற்று பக்கம் 105, 137இல் காணப்படுகிறது. நன்றி, வணக்கம்.